அமாவாசை முடிந்த இரண்டாவது நாள் துவிதியை திதிய இரண்டாவது நாள் நவராத்திரியாக கொண்டாடுறது உண்டு. ஒவ்வொரு ராத்திரிகளை நம்ம வழிபாட்டுக்கு எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கையில் நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அப்படிங்கிறது குறையும். கோதுமை மாவினால கோலம் ஒரு கட்டம் போட்டு கோதுமை மாவினால கோலம் போடுறது, அபிராமி அந்தாதியினுடைய அந்த பாடல்களை பாடும்போது நமக்கு உண்மையாலுமே இந்த சந்திரனுடைய ஆதிக்க தாக்கத்தினுடைய நிகழ்வுகள் குறையும். அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக அருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நவராத்திரியினுடைய வழிபாட்டு முறைகளை பற்றியும் அது ஜோதிடத்தோடு எப்படி இணைந்து செயல்படுது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு இரண்டாவது நாள் நவராத்திரியை எப்படி நம்ம வழிபாடு செய்வது, அந்த இரண்டாவது நாள் நவராத்திரியை நம்ம எந்த கிரகமாக நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பொதுவாக இரண்டாவது நாள் அமாவாசை முடிந்த இரண்டாவது நாள் துவிதியை திதிய இரண்டாவது நாள் நவராத்திரியாக கொண்டாடுறது உண்டு. இந்த நவம் அப்படின்னாவே ஒன்பது அப்படின்னு அர்த்தம். இந்த ஒன்பது அப்படிங்கிறது நவக்கிரகங்களுக்கு பொருத்தம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த நவராத்திரியில் அந்த ஒன்பது சக்திகளை நம்ம வழிபடும் போதே இந்த நவக்கிரகங்களான ஒன்பது கிரகங்களுக்கும் நம்ம ஒவ்வொரு ராத்திரிகளை நம்ம வழிபாட்டுக்கு எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கையில் நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அப்படிங்கிறது குறையும். நவக்கிரகங்கள் வந்து நமக்கு தொல்லை தரணும்னு தர்றது கிடையாதுங்க. நம்ம ஜாதகத்தில் நாம் செய்த வினைகளினுடைய பிரதிபலனை நடத்தக்கூடிய ஒரு வேலையாளாக கடவுள் நியமித்தவர்கள் தான் இந்த நவக்கிரகங்கள். அப்படி அந்த நவக்கிரகங்கள் நமக்கு கொஞ்சம் பார்த்து பக்குவமாக செய்யணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். அது நம்ம இதை பண்ணினா அந்த நவக்கிரகங்கள் நமக்கு தொந்தரவுகளே தரமாட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஏதோ கொஞ்சம் பார்த்து பக்குவமாக செய்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட கேட்டுக்கிறோம். சரி, இந்த இரண்டாவது நாள் நவராத்திரி அந்த அம்பாளுடைய திருநாமம் பிரம்மசாரிணி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ராஜராஜேஸ்வரியாக பாவிச்சு அந்த ராஜராஜேஸ்வரி நின்ற திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளாக பாவிச்சு நம்ம அவங்கள வழிபடுவதும் உண்டு. குமாரியாக நம்ம முதல் நாள பாலாவா நினச்சிட்டோமா, இப்போ ஒரு ஒன்பது வயது குமாரியாக நம்ம அவங்கள வந்து பாவிச்சுக்கலாம். குழந்தைகளுக்கு தாங்க இந்த காலகட்டங்கள் ரொம்ப மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிறது. குழந்தைகளை நல்லா கவனிச்சுக்கணும். குழந்தைகளுக்கு பிடித்த நைவேத்தியங்களை நம்ம வைக்கணும். அப்போ இந்த இரண்டாவது நாள் நம்ம புளியோதரை சாதம் நெய்வேத்தியமாக புளியோதரை, முல்லைப்பூ அர்ச்சனைக்கு முல்லைப்பூ, கோதுமை மாவினால கோலம் ஒரு கட்டம் போட்டு கோதுமை மாவினால கோலம் போடுறது. இந்த இரண்டாவது நாளுடைய ராகம் கல்யாணி ராகம். இந்த கல்யாணி ராகத்தில் உள்ள அந்த தேவ கானங்களை நம்ம ஒலிக்க விடுறது. சரி, இதை நவகிரகங்களோட நம்ம சம்மந்தப்படுத்தணும் அப்படின்னா முதல் நாளில் நம்ம சூரியனாக நினச்சி சூரிய பகவானுக்கு உகந்த அந்த மலர்களை வந்து வச்சு அந்த சூரிய பகவானுக்கு உகந்த தீபம் ஒரு தீபம் ஏற்றி வழிபடணும்னு சொன்னோம். இந்த இரண்டாவது நாள் சந்திரனாக பாவிச்சுக்கோங்க. இந்த இரண்டாவது நாள் சந்திரன் அப்படிங்கிறப்போ இந்த சந்திரனுடைய தன்மைகளை குறிக்கக்கூடிய வெள்ளை நிற வஸ்திரம், அந்த கலச பூஜையை அந்த சந்திரனுக்கு உகந்ததாக நம்ம மனசில் உருவகப்படுத்திட்டு இந்த வெள்ளை நிற வஸ்திரம், பட்டு வஸ்திரம், வெள்ளை நிற பட்டு வஸ்திரம் சாற்றி அரிசியினால், பச்சரிசியினால் செய்த ஏதாவது நெய்வேத்தியம் வச்சு அவங்கள வழிபடும்போது, அந்த சந்திர பகவானுடைய ஸ்லோகத்தை சொல்லி வழிபடும்போது கண்டிப்பாக இதனுடைய தாக்கம், இன்னும் சொல்லப்போனால் அபிராமி அந்தாதியினுடைய அந்த பாடல்களை பாடும்போது நமக்கு உண்மையாலுமே இந்த சந்திரனுடைய ஆதிக்க தாக்கத்தினுடைய நிகழ்வுகள் குறையும். மனசு அலைபாயறது, மனசில் ஒரு கலக்கம், ஒரு வெறுமை, நம்ம ஒரு சஞ்சலமான ஒரு தன்மை, முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல், மன அமைதி இல்லாத ஒரு நிலைமை, எனக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை அப்படின்னு அந்த வார்த்தைகளை அடிக்கடி சொல்கிறவங்களாக இருந்தால் இந்த நவராத்திரியின் இரண்டாவது நாளை சந்திரனுக்குரிய நாளாக நீங்கள் பாவிச்சு சந்திரனை பிரார்த்தனை செய்துக்கிட்டு அந்த அம்பாள் ராஜராஜேஸ்வரியை வழிபடும் போது உங்களுக்கு சகலவிதமான பிரச்சனைகள்லிருந்தும் அந்த மன அழுத்தங்களிலிருந்தும் விடுபடக்கூடிய ஒரு தன்மைகள் அப்படிங்கிறத நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் இந்த இரண்டாம் நாள் அம்பிகையை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய நிலையை பார்த்து இன்றைக்கி அந்த சந்திரனுக்கு உகந்த அந்த நெய்வேத்திய பொருட்களை வச்சு சுமங்கலி பெண்களுக்கு அந்த வஸ்திர தானம், வளையல், ஏதாவது ஒரு வஸ்திரம், அதுக்காக புடவை தான் வச்சு கொடுக்கணுங்கிறது இல்லை, ஏதாவது ஒரு ப்ளவுஸ் பிட்டாவது வச்சு கொடுத்து அவங்களுக்கு அந்த சுமங்கலி பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணாடி, வளையல், மஞ்சள், குங்குமத்தை கொடுத்து குழந்தைகளுக்கு வளையல் கொடுத்து அவங்களுக்கு அந்த மருதாணி கோன் அப்படிங்கிறத முடிஞ்சால் மருதாணி அரைச்சி குழந்தைகளுக்கு வச்சு விட்டு அவங்கள அலங்கரித்து நம்ம அம்பாளாக பாவிச்சு அவங்கள வழிபடலாம். அந்த குழந்தைகளுக்கு மருதாணி இட்டு அவங்கள அழகுபடுத்தி பார்க்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ உகந்த பரிகாரம். இதில் இந்த நவராத்திரி கொலுன்னு ஒன்று வைப்பாங்க இல்லையா, இந்த நவராத்திரி கொலுவிலையும் நம்ம அந்த முதல் நாள் இரண்டாவது நாள்னு அந்த நவகிரகங்களுக்குரிய தானியங்களை நெய்வேத்தியமாக வச்சு அங்கே வரவங்களுக்கு பிரசாதமாக கோயிலில் கூட, இப்போ வீட்டில் என்னால் கொலு வைக்க முடியல, வீட்டில் என்னால் நவராத்திரி விழா கொண்டாட முடியல அப்படிங்கிறவங்க கோயிலுக்கு போயாவது அந்த அம்பாளை ராஜராஜேஸ்வரியாக இணைச்சு அவங்கள வழிபட்டுட்டு சந்திரனுக்கு உரிய பரிகாரமாக அவங்களுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்களுக்கு வேண்டியதை பண்ணுறீங்கனாவே கண்டிப்பாக இந்த நவராத்திரியில் அந்த சந்திர பகவானையும் அந்த அம்பாள் குமாரி வடிவில் இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரியையும் வழிபட்டால் நமக்கு எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த மூன்றாவது நாள் வழிபாடு என்ன அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.